வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி திங்கட்கிழமை, குரோதி ஆண்டு புரட்டாசி மாதம் 21ஆம் நாள். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. இன்றைய திதி காலை 7:22 வரை சதுர்த்தி, பின்பு பஞ்சமி. நட்சத்திரம் இன்று முழுவதும் அனுஷம். சந்திராஷ்டமம் இன்று முழுவதும் அஸ்வினி. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று குழப்பமான சிந்தனைகளால் சோர்வு உண்டாகும். வெளியூர் பயணங்களின் மூலம் மாற்றமான சூழல் ஏற்படும். குழந்தைகளின் வழியில் விட்டு கொடுத்து செல்லவும், உடன் பிறந்தவர்களின் வழியில் அனுசரித்து செல்லவும். நினைத்த காரியங்களை நிறைவேற்ற கடினமாக உழைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கல்வி பணிகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை உண்டாகும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி மாற்றமான நாள். பரணி அனுசரித்து செல்லவும். கிருத்திகை ஆர்வமின்மையான நாள். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர் வழியில் உதவிகள் கிடைக்கும். பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். புதிய துறை சார்ந்த தேடல் அதிகரிக்கும். சக ஊழியர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். உயர் கல்வியில் இருந்து வந்த இன்னல்கள் குறையும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை உதவிகள் கிடைக்கும். ரோஹிணி முயற்சிகள் கைகூடும். மிருகசீரிஷம் இன்னல்கள் குறையும். மிதுன ராசி அன்பர்களே, இன்று எதிலும் உற்சாகமாக செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். வழக்குகளில் எதிர்பார்த்த தீர்ப்புகள் வரும். தூரத்து உறவினர்கள் தேடி வருவார்கள். அரசு வழியில் சாதகமான வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த இன்னல்கள் குறையும். வியாபாரத்தில் லாபகரமான வாய்ப்புகள் அமையும். நீண்ட நாள் சிக்கல்கள் குறையும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் வரவுகள் உண்டாகும். திருவாதிரை சாதகமான நாள். புனர்பூசம் சிக்கல்கள் குறையும். கடக ராசி அன்பர்களே, இன்று குழந்தைகள் ஆதரவாக இருப்பார்கள். சகோதரர்களிடம் ஒற்றுமை ஏற்படும். பயணங்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். வியாபாரத்தில் அனுகூலமான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்துகளால் மேன்மை உண்டாகும். இலக்கிய பணிகளில் ஆர்வம் மேம்படும். உத்தியோக பணிகளில் விவேகத்துடன் செயல்படவும். சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் ஆதரவான நாள். பூசம் அனுகூலமான நாள். ஆயில்யம் விவேகத்துடன் செயல்படவும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். பயணங்களின் மூலம் அனுபவம் மேம்படும். நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் உண்டாகும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். சக ஊழியர்களின் வழியில் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். எதிர்பார்த்த சில பணிகள் நிறைவேறும். தன்னம்பிக்கை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5.
அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக மகம் அனுபவம் மேம்படும். பூரம் கவனம் வேண்டும். உத்திரம் தெளிவுகள் பிறக்கும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். நிர்வாக துறைகளில் மதிப்பு மேம்படும். இலக்கியம் சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கனிவான செயல்பாடுகளால் மதிப்பு மேம்படும். வியாபாரத்தில் புதிய யுக்திகள் கைகூடும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் புதிய தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதரர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அனுபவம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் ஆதரவு கிடைக்கும். அஸ்தம் மதிப்புகள் அதிகரிக்கும். சித்திரை தன்னம்பிக்கை மேம்படும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று பூர்வீக பிரச்சனைகள் குறையும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு குறையும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். தடைப்பட்ட வரவுகள் கிடைக்கும். பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் பிறக்கும். பணியாட்களிடம் அனுசரித்து செல்லவும். பணி நிமித்தமான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பாராட்டு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை சோர்வுகள் குறையும். சுவாதி அறிமுகம் உண்டாகும். விசாகம் வாய்ப்புகள் கிடைக்கும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும். தெளிவான சில முடிவுகளால் தெளிவு பிறக்கும். தற்பெருமையான பேச்சுகளை குறைத்துக் கொள்ளவும். விமர்சன பேச்சுகள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கம் வீட்டாருடன் அளவாக இருக்கவும். உடன் இருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். குழப்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் ஒத்துழைப்பான நாள். அனுஷம் தெளிவுகள் உண்டாகும். கேட்டை பொறுப்புகள் அதிகரிக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்று காது தொடர்பான இன்னல்கள் குறையும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். ரகசியமான சில முதலீடுகள் மேம்படும். மறைமுகமான போட்டிகளை சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் நயமான பேச்சுகளால் நன்மை உண்டாகும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். ஆரோக்கியம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் இன்னல்கள் குறையும். பூராடம் முதலீடுகள் மேம்படும். உத்திராடம் கவனம் வேண்டும். மகர ராசி அன்பர்களே, இன்று உறவினர்களால் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் குறித்த எண்ணம் மேம்படும். பொருளாதாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நினைத்த பணிகள் ஈடேறும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் ஒத்துழைப்பான நாள். திருவோணம் முன்னேற்றம் உண்டாகும். அவிட்டம் வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இன்று நண்பர்களால் அனுகூலம் உண்டாகும். உறவினர்களால் ஒத்துழைப்பான சூழல் ஏற்படும். வாடிக்கையாளர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். அலுவலகத்தில் அதிகாரம் மேம்படும். விரும்பிய உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் ஈடுபாடு உண்டாகும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் அனுகூலம் உண்டாகும். சதயம் அனுபவம் கிடைக்கும். பூரட்டாதி ஈடுபாடு ஏற்படும். மீனராசி அன்பர்களே, இன்று கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். தடைப்பட்ட சில வேலைகள் முடியும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். மனதளவில் இருந்து வந்த சோர்வு குறையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மேன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி ஒற்றுமை மேம்படும். உத்திரட்டாதி விரயங்கள் உண்டாகும். ரேவதி உதவிகள் கிடைக்கும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.